வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பெண்களுக்கு ரூ ஆறாயிரம் உதவித்தொகை மத்திய அரசின் அருமையான திட்டம். அந்த திட்டம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசில் வந்து நிறைய திட்டங்கள் வந்துட்டுருக்கு. அந்த வகையில் பார்த்திங்கன்னா மத்ர வந்தன யோஜனா இந்த திட்டத்தோட பெயர். இந்த திட்டத்தின் மூலியம் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் வந்து நிதி உதவி கொடுக்குறாங்க. அதாவது வந்து ஊட்டத்து ஊட்டச்சத்து பொருட்கள் வாங்கி சாப்பிடுவதற்காக. மேலும் வந்து இந்த திட்டம் வந்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி துவங்கப்பட்டது. இந்த திட்டத்தில் வந்து பதின் பத்தொம்போது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க அனைவருமே வந்து இதுக்கு வந்து தகுதியானவர்கள் தான். இந்த திட்டத்துக்கு வந்து நேர்லேயே தான் போய் விண்ணப்பிக்கணும். அது இல்லாமல் இதுக்கு வந்து மூன்று தவணையாக வந்து அமௌண்ட் கொடுப்பாங்க. முதல் தவணை வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம், இரண்டாவது தவணை வந்து இரண்டாயிரம் ரூபாய், மூன்றாவது தவணை வந்து மூன்றாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. மேலும் வந்து இந்த இந்த அமௌண்ட் வந்து உங்களோட வங்கி கணக்கே டைரெக்டாக வந்துடும். இந்த திட்டத்தின் மூலிமா ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப்லைன் வேணும் அப்படின்னா இந்த திட்டத்தை பற்றி அறியறதுக்கு நீங்கள் வந்து seven double nine eight seven double nine eight zero four இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த திட்டத்தோட டீட்டெயில் எல்லாமே கேட்டுக்கலாம். மேலும் வந்து இந்த திட்டத்துக்கு வந்து நீங்கள் உங்களோட குடும்ப ஆண்டு வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்ச ரூபாய்க்கு கீழேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ration card, B P L ration card இருக்கணும். மற்றும் ஆயுஷ்மான், அது ரேஷன் கார்டு இல்லை அப்படின்னா ஆயுஷ்மான் பாரத் யோஜனா கார்டு இருந்தாலும் நீங்கள் இந்த திட்டத்தில் வந்து ஈஸியாக எலிஜிபிள் ஆகிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை மத்திய அரசு கொடுக்குறாங்க, கர்ப்பிணி பெண்களுக்காக வந்து ஊட்டச்சத்து பொருட்கள் வாங்கி சாப்பிட்றதுக்கு. மேலும் வந்து இந்த திட்டத்தில் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த கேட்டுக்கோங்க. Seven double nine eight seven double nine eight zero four இந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.